அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அமைதியே இஸ்லாம் என்ற தலைப்பிலே இந்த பயானை கேட்டு மகிழுங்கள், பிறருக்கும் பகிர்ந்து நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا ومن أحياها فكأنما أحيا الناس جميعا. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: من سلم المسلمون من لسانه ويده والناس أجمعين، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் காலம் முழுக்க நிம்மதியோடு வாழ்ந்து பிறரையும் நிம்மதியோடு வாழ வைக்கக்கூடிய சிறந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மை சேர்த்துள் புரிவானாக. முஸ்லிம் என்ற அந்த இயற்பெயருக்கு தோதுவாக வாழக்கூடிய நல்ல தௌஃபீக்கை பெற்றவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்லிம் என்றால் என்னென்னவெல்லாம் இலக்கணம் என்பதாக சொல்லித் தந்திருக்கின்றார்களோ அந்த பெயருக்கு தோதுவாக வாழ்ந்து அல்லாஹ்வின் தர்பாரிலே அவனுடைய பொருத்தத்தையும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையான சஃபாஅத்தையும் பெறக்கூடிய உன்னதமான உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தல் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, மேலே குறிப்பிட்ட வசனத்திலே அல்லாஹ் சொல்லும் நேரத்திலே ஒரு அற்புதமான வாசகத்தை அல்லாஹ் சொல்வான். யார் உலகத்திலே தேவையில்லாமல் பிற பிற உயிரை கொல்லுகின்றார்களோ அந்த மனிதன் உலகத்திலே அத்தனை மக்களையும் கொன்ற பாவத்திற்கு சமமாவான் என்பதாக சொல்லி தந்துவிட்டு, யார் உலகத்திலே பிற மனிதனை நிம்மதியோடு வாழ வைக்கின்றானோ அந்த மனிதன் உலகத்திலே பிறந்த எல்லோரையும் வாழ வைக்கின்றான், அப்படிப்பட்ட நன்மையை பெறுகின்றான் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே சொல்லித் தருவார்கள், உண்மையான முஸ்லிம் யார் தெரியுமா? மன் சலிமல் முஸ்லிமூன மின் லிசானிஹி வயதிஹி வன்னாசி அஜ்மஈன். உண்மை உண்மையான முஸ்லிம் என்பவன் அவன் தானும் நிம்மதியாக வாழ்வான், பிறரையும் நிம்மதியோடு வாழ வைப்பான் என்பதை சொல்லித் தந்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் இப்படி சொல்வார்கள், மின் லிசானிஹி வயதிஹி, அவனுடைய நாவின் மூலமாக, அவன் கரத்தின் மூலமாக எந்த மனிதனுக்கும் எந்த துன்பமும் ஏற்படாத வண்ணமாக யார் வாழுகின்றானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். சஹாபா பெருமக்கள் எல்லாம் கூடியிருக்கக்கூடிய அந்த சபை, அந்த சபையிலே சஹாபா பெருமக்கள் ஒரு எறும்பு புற்று இருக்கக்கூடிய அந்த இடத்தின் பக்கமாக செல்லுகின்றார்கள். யதார்த்தமாக விளையாட்டுத்தனமாக எறும்பு புற்றிருக்கக்கூடிய அந்த இடத்திலே சஹாபா பெருமக்கள் நெருப்பை பற்ற வைக்கின்றார்கள். அந்த எறும்பெல்லாம் பொசுங்கிக் கொண்டிருக்கின்றது, நெருப்பினால் கருகி கொண்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்திலே சஹாபா பெருமக்களை பார்த்து கடிந்து கொள்கின்றார்கள், கடிந்து விட்டு சொல்கின்றார்கள், தோழர்களே, எந்த நேரத்திலையும் அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட எந்த படைப்பையும் நெருப்பால் சுடுவது என்பது நமக்கு அருகதை கிடையாது, யாருக்கும் தகுதி கிடையாது. எனவே எறும்புகளை உங்களுடைய கரங்களால் நெருப்பை பற்ற வைத்து அதை கருக வைக்காதீர்கள், அதை பொசுங்க வைக்காதீர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களிடத்திலே கடிந்து கொண்ட செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஓய்விற்காக வெளியிடங்களுக்கு சென்றிருக்கின்றார்கள். அப்படி சென்ற நேரத்திலே சஹாபா பெருமக்கள் சாதாரணமாக பறவைகள் எல்லாம் விளையாடி பறவைகள் எல்லாம் இங்கும் அங்குமாக சுற்றி கொண்டிருக்கின்றது. அதிலே ஒரு ஓரமாக பறவை குஞ்சு ஒரு ஓரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சஹாபா பெருமக்கள் அந்த பறவை குஞ்சை எடுத்து தங்களுடைய கரத்திலே வைத்துக் கொள்கின்றார்கள். அப்படி வைத்துக் கொள்ளக்கூடிய அந்த நேரத்திலே தாய் பறவை இங்கும் அங்குமாக வட்டமடித்துக் கொண்டே செல்கின்றது. தன்னுடைய குஞ்சியை காணவில்லையே, அது எங்கே என்பதாக அந்த தாய் பறவை ஏங்கிக் கொண்டு அங்கிங்கும் அங்குமாக வட்டமிட்டுக் கொண்டிருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த காட்சிகளை பார்க்கின்றார்கள். சஹாபா பெருமக்களை பார்த்து கேட்கின்றார்கள், தோழர்களே, இந்த செயலை யார் செய்தது என்பதாக கேட்கின்றார்கள். தோழர்கள் சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இன்னென்ன நபர்கள் விளையாட்டுத்தனமாக அந்த பறவையை, சாதனமாக இருக்கக்கூடிய அந்த பறவை குஞ்சை எடுத்து விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். அது பார்ப்பதற்கு அழகாக இருக்கின்றது என்ற காரணத்தினால் தம்முடைய கையிலே வைத்திருக்கின்றார்கள் என்று சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், தோழர்களே, ஒரு தாயை விட்டும் அந்த பறவை குஞ்சை நீங்கள் பிரித்து வைத்திருக்கிறீர்கள். அந்த தாயினுடைய யதார்த்தமான உள்ளம் என்ன பாடுபடுகின்றது என்பதை இதோ பாருங்கள். அந்த தாய் பறவை இங்கும் அங்குமாக வட்டமடித்துக் கொண்டிருக்கின்றது, தன்னுடைய குஞ்சு பறவையை தேடிக் கொண்டிருக்கின்றது. எனவே இப்படி யாருக்கும் நோவினை தரக்கூடிய எந்த செயலையும் எந்த நேரத்திலையும் ஒரு முஸ்லிம் செய்யக்கூடாது என்பதாக சொல்லிவிட்டு சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்கின்றார்கள், அந்த பறவை குஞ்சை நீங்கள் எங்கே பிடித்தீர்களோ அதே இடத்திலே சென்று அதை வைத்து விடுங்கள் என்பதாக சஹாபா பெருமக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏவிய வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சாதாரணமாக சொல்வார்கள், ஒரு மனிதன் தேவையில்லாமல் சிட்டுக்குருவியினுடைய ஒரு பறவையை அவன் கொண்டு விட்டால் அவன் அல்லாஹ்விடத்திலே நாளை மறுமையிலே விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்படுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி ஒவ்வொரு சந்தர்ப்பங்களையும் சொல்லும் நேரத்திலெல்லாம் பிற படைப்பை அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட எந்த படைப்பிற்கும் எந்த நேரத்திலையும் எந்த தீங்கையும் ஏற்படுத்தக்கூடாது என்பதையே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வலியுறுத்தி சொன்ன வரலாறுகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, சஹாபா பெருமக்களுடைய வாழ்ந்த வாழ்க்கையிலே சில நேரங்களிலே சொல்வார்கள், தோழர்களே, மதுவை குடிக்காதீர்கள். அந்த மது என்பது ஒரு மனிதனுடைய சாதாரணமான உயிரை பறிக்கக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். செத்த பிராணிகளை நீங்கள் சாப்பிட வேண்டாம். அந்த செத்த பிராணி அதன் மூலமாக ஏற்படக்கூடிய கிருமிகள் மூலமாக உங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படலாம், உங்களுடைய வாழ்க்கைக்கு இடையூறாக அது அமைந்துவிடும் என்ற காரணத்தினால் இந்த பொருட்களை சாப்பிட வேண்டாம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தடுத்திருக்கின்றார்கள். செத்த பிராணியை சாப்பிடக்கூடாது என்பதாக சொல்லித் தந்த அதே மார்க்கத்திலே, அதே இஸ்லாமிய மார்க்கத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இப்படி சொல்லித் தருவார்கள். ஒரு மனிதன் கடுமையான வறுமையிலே வாடிக்கொண்டிருக்கின்றான். அவருடைய வறுமையின் காரணத்தினால் அவனுக்கு சாப்பிடுவதற்கு ஒன்றுமே கிடைக்கவில்லை. அவருடைய சம்பாத்தியத்தின் மூலமாக அவருடைய உயிரை காப்பாற்ற முடியவில்லை. இந்த நிர்பந்தமான சூழ்நிலைகள் ஏற்பட்டால் அந்த மனிதன் செத்த பிராணியை கூட அவன் சாப்பிடலாம். இரத்தத்தை அல்லாஹ் தாலா அந்த நேரத்திலே அவனுக்கு ஆகமானதாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். காரணம், அந்த நிர்பந்தமான நேரத்திலே கூட தன்னுடைய உயிரை உணவு கிடைக்கவில்லை என்ற காரணத்தினால் போக்கிக் கொள்வதற்கு மார்க்கம் அனுமதி தரவில்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தங்களுடைய ஒட்டகையிலே பால் கறப்பதற்காக யாராவது இருக்கின்றார்களா என்பதாக கேட்கின்றார்கள். ஒரு மனிதர் வருகின்றார். யார் ரசூலல்லாஹ், நான் வருகின்றேன், பால் கறக்கக்கூடிய அந்த பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த மனிதரை பார்த்து கேட்கின்றார்கள், உம்முடைய பெயர் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். வந்த மனிதர் சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெயர் முர்ரா என்பதாக சொல்கின்றார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த தோழரை பார்த்து, நீங்கள் சற்று ஓரமாக அமர்ந்து கொள்ளுங்கள் என்பதாக அவரை அமரச் சொல்கின்றார்கள். இரண்டாவது மனிதர் வருகின்றார், உங்களுடைய பெயர் என்ன என்பதாக கேட்கின்றார்கள். அந்த மனிதர் சொல்கின்றார், என்னுடைய பெயர் ஹர்பு என்பதாக சொல்கின்றார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவரையும் ஒரு ஓரமாக அமரச் சொல்கின்றார்கள். காரணம் என்னவென்றால், முதலாவதாக வந்த மனிதருடைய பெயர் முர்ரா என்றால் கசப்பு என்பதாக அரபியினுடைய வாசகத்தினுடைய நேரடி தமிழாக்கம். இரண்டாவது வந்தவர் ஹர்பு என்பதாக சொன்னார். ஹர்பு என்றால் போர் என்பதாக அர்த்தம். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கசப்பான விஷயங்களை எந்த நேரத்திலையும் ஏற்றது கிடையாது. எனவே பால் கறப்பதற்காக வரக்கூடிய அந்த மனிதராக இருந்தாலும் கூட கசப்பு என்ற பெயரை வைத்த அவர் நமக்கு தேவையில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவரை ஒதுக்கிவிட்டு இரண்டாவது வந்த போர் என்பதாக பெயரை வைத்திருந்த அந்த மனிதர் பெயரளவிலே இருந்தாலும் கூட அந்த வார்த்தை தேவையில்லை, அந்த மனிதர் நமக்கு தேவையில்லை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவரையும் தனியாக அமர வைத்துவிட்டு மூன்றாவதாக ஒரு மனிதர், யார் ரசூலல்லாஹ், ஒட்டகையிலே பால் கறப்பதற்கு நான் வருகின்றேன் என்பதாக இருந்திருக்கின்றார், உம்முடைய பெயர் என்ன என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்கும் நேரத்திலே அந்த மனிதர் சொல்கின்றார், அந்த சஹாபி சொல்கின்றார்கள், எவைஸ் என்பதாக சொல்கின்றார்கள். எவைஸ் என்றால் இன்னும் வாழக்கூடிய மனிதர் என்பதாக அந்த அர்த்தத்தை கேட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உடனடியாக அந்த மனிதருக்கு ஒட்டகையிலே பால் கறக்கக்கூடிய முக்கியமான பொறுப்பை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கொடுத்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். பெயரளவிலே கூட பிறருக்கு பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய தப்பான அர்த்தத்தை பெற்ற அந்த மனிதரை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை ஹதீஸின் மூலமாக நிரூபித்த வரலாறை பார்க்கின்றோம். ஹஸரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தங்களுடைய பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் வைத்த பெயர் என்பதாக எடுத்து பார்த்தோம் என்றால் முதல் முதலாக ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பிறக்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அந்த குழந்தைக்கு வைத்த பெயர் முர்ரா ஹர்ப் என்பதாக பெயர் வைக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சற்று நேரம் கழித்து தன்னுடைய மகளாருடைய வீட்டிற்கு வருகின்றார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வரவேற்கின்றார்கள். வரவேற்ற தன்னுடைய மகளாரிடத்திலே கேட்கின்றார்கள், அம்மையார் அவர்களே, உங்களுடைய குழந்தைக்கு என்ன பெயரை வைத்திருக்கிறீர்கள் என்பதாக கேட்க அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகனுக்கு மகனுக்கு பெயர் ஹர்ப் என்பதாக என்னுடைய கணவர் வைத்திருக்கின்றார் என்பதாக சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பெயரை மாற்றுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அந்த குழந்தைக்கு பெயராக ஹசன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பெயரை மாற்றி வைக்கின்றார்கள். ஹர்பு என்றால் போர் என்பதாக அர்த்தம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பெயரை விரும்பவில்லை. உடனடியாக தன்னுடைய மருமகன் பெயரை வைத்திருக்கின்றார்கள் என்பதற்காக அந்த பெயரை விட்டுவிடவில்லை. அந்த பெயர் தேவையில்லை என்பதாக மாற்றி அமைத்து அதற்கு மாற்றமாக ஹசன் அழகிய மனிதர் என்பதாக அந்த குழந்தைக்கு பெயரை மாற்றி வைத்த வரலாறை பார்க்கின்றோம். இரண்டாவதாக ஆண் குழந்தை சற்று காலம் கழித்து பிறக்கின்றது. அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கப்பட்டு விட்டது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் மகளாருடைய வீட்டிற்கு வருகின்றார்கள். அன்னை ஃபாத்திமாவே, என்ன பெயரை வைத்திருக்கின்றீர்கள் என்பதாக கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பதில் சொல்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய மருமகனார் இந்த குழந்தைக்கும் ஹர்ப் என்பதாக, போர் என்பதாக பெயரை வைத்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த பெயர் நல்லதாக இல்லை என்பதாக சொல்லிவிட்டு இந்த பெயரை மாற்றி வைத்ததாக மருமகனிடத்திலே சொல்லிவிடுங்கள் என்பதாக சொல்லி அந்த குழந்தைக்கு பெயர் வைக்கின்றார்கள். ஹுசைன் சிறிய அழகை பெற்றவர் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த குழந்தைக்கு பெயரை மாற்றி வைக்கின்றார்கள். மூன்றாவதாக சில காலங்கள் கழிந்து மூன்றாவது ஆண் குழந்தை பிறக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் பெயர் வைக்கப்பட்டதற்கு பின்பாக வீட்டிற்கு வருகின்றார்கள். அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா சந்திப்பதற்காக வரும் நேரத்திலே ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் வரவேற்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மகளாரிடத்திலே கேட்கின்றார்கள், அன்னை ஃபாத்திமாவே, உடைய குழந்தைக்கு என்ன பெயர் வைத்திருக்கிறீர்கள் என்பதாக கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் பணிவோடு சொல்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த முறையும் உடைய மருமகன் அந்த குழந்தைக்கு பெயர் ஹர்ப் என்பதாக வைத்திருக்கின்றார்கள் என்பதாக சொல்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த பெயர் போர் என்பதாக அர்த்தம் இருக்கின்றது, இது நல்ல அர்த்தம் கிடையாது, இந்த குழந்தைக்கான எதிர்கால வளர்ச்சிக்குரிய நல்ல பெயர் கிடையாது என்பதாக சொல்லிவிட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த மூன்றாவது குழந்தைக்கு முஹ்சின், அழகை தரக்கூடிய குழந்தை என்பதாக பெயரை மாற்றி வைத்த வரலாறுகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, எந்த நேரத்திலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் பெயர் அர்த்தத்தில் கூட தவறான அர்த்தம் தரக்கூடிய வார்த்தைகளை, பிறருக்கு நோவினை தரக்கூடிய வார்த்தைகளை பயன்படுத்துவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் தடுத்திருக்கக்கூடிய வரலாறுகளை பார்க்கின்றோம். எத்தனையோ யுத்த களங்கள் இஸ்லாமிய மார்க்கத்திலே நடைபெற்றிருக்கின்றது. அந்த யுத்த களங்களுடைய வரலாறுடைய பின்னணியை பார்த்தோம் என்றால் வேறு வழியே இல்லாமல் தற்காப்பு யுத்தமாக அமைந்த ஒரு சூழ்நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. கடைசி நேரத்திலே கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சஹாபா பெருமக்களை ஒப்பந்தத்திற்காக திரும்ப அனுப்பி வைப்பார்கள். சமாதானத்தினுடைய ஒப்பந்தத்தை பேசுவதற்காக சஹாபா பெருமக்களை எதிரிகளை சார்ந்தவிடத்திலே பேச அனுப்பி வைப்பார்கள். அந்த நேரத்திலே ஒப்பந்தம் ஏற்பட்டு விட்டால், சுமூகம் ஏற்பட்டு விட்டால் அந்த போர்க்களத்தை கைவிட்டு விடக்கூடிய சூழ்நிலைகளை பார்க்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் ஹதீஸ் ஷரீஃபிலே இப்படி சொல்வார்கள், ஒரு மனிதன் எந்த நேரத்திலையும் தன்னுடைய எதிரியை சந்திக்க வேண்டும் என்பதாக எண்ணக்கூடிய அந்த வாழ்க்கையை விட்டுவிடட்டும், அதற்கு நேர் மாற்றமாக ஆபியத்தாக ஆரோக்கியமாக உலகத்திலே வாழ வேண்டும் என்பதையே அல்லாஹ்விடத்திலே திரும்ப திரும்ப கேளுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்திலே மிஸ்ரினுடைய நாடு இஸ்லாமியுடைய கரங்களிலே கைப்பற்றப்படுகின்றது. கைப்பற்றப்பட்ட அந்த நாட்டிலே பல்லாண்டு காலங்களாக அந்த நாட்டிலே வசித்து வந்த கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களாக வசித்து வந்த வரலாறுகளை பார்க்கின்றோம். எந்த நேரத்திலையும் அந்த மக்களை நிர்பந்தமான முறையிலே நீங்கள் இஸ்லாத்தை தழுவியே தீர வேண்டும், இஸ்லாமிய மார்க்கத்தின் பிரகாரம் வாழாவிட்டால் இந்த நாட்டிலே வசிக்க கூடாது என்பதாக தடுத்த வரலாறை நம்மால் பார்க்க முடியாது. எனவேதான் மார்க்கம் சொல்லுகின்றது, லா இக்ராஹ ஃபித்தீன், இஸ்லாமிய மார்க்கத்திலே யாரையும் எந்த நேரத்திலேயும் நிர்பந்தமான முறையிலே இஸ்லாமிய மார்க்கத்திற்கு வா என்பதாக அழைக்க கூடாது என்பதாக திருமறையினுடைய வரலாறு சொல்லித்தரக்கூடிய அடிப்படையான வசனங்களை நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணியமிக்கவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வாழ்ந்த காலங்களிலே நடைபெற்ற ஒட்டுமொத்த போர்க்களங்களிலே மொத்தமாக இறந்த நபர்கள் என்பதாக கணக்கிடும் நேரத்திலே ஹதீஸ் கலையை சார்ந்த வல்லுநர்கள் சொல்லித் தருவார்கள். ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு நபர்கள் தான் ஒட்டுமொத்த போர்க்களங்களிலே இறந்த நபர்கள் என்பதாக சொல்லித் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். நம்முடைய காலங்களிலே சாதாரணமாக எதிர்நாட்டை சார்ந்தவர்களை தாக்கும் நேரங்களிலே பல்லாயிரக்கணக்கான உயிர்களை அற்ப நொடி நேரங்களிலே மரணிக்க வைக்கக்கூடிய காட்சிகளை எல்லாம் நிதர்சனமாக கண்டுகொள்ளக்கூடிய சூழ்நிலையை பார்க்கின்றோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தற்காப்பு யுத்தமாக இருந்தாலும் கூட அந்த நேரத்திலே சொல்லித் தருகின்றார்கள், பிற சமுதாயம் வழிபடக்கூடிய வழிபாட்டு தலங்களை சேதப்படுத்தக்கூடாது, வழிபாட்டு தலத்தினுடைய அந்த மத போதகர்களை எந்த நேரத்திலேயும் அவர்களை கொல்லக்கூடாது, வயோதிகமான ஆண்களை பெண்களை கொல்லக்கூடாது, போர்க்களங்களிலே மரம் செடி கொண்டு போன்ற மக்களுக்கு நன்மையை தரக்கூடிய அந்த பொருட்களை சேதப்படுத்தக்கூடாது, நீர்நிலைகளை எந்த நேரத்திலையும் யாருக்கும் தடுத்து வைக்கக்கூடாது, சிறுவர்களை கொலை செய்யக்கூடாது என்பதையெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நிபந்தனையாக சொல்லி காண்பித்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். அப்படிப்பட்ட புண்ணியமான மார்க்கத்திலே வாழக்கூடிய நம்மவருடைய பெயர் என்ன தெரியுமா? தீவிரவாதிகள் என்பதாக சுட்டி காட்டக்கூடிய ஒரு வாழ்க்கையை உலகம் முழுக்க பார்க்கின்றோம். ஆனால் எங்கோ ஒருவன் ஏதோ தவறை செய்திருந்தால் தவறு செய்த மனிதன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலே எந்த சந்தேகத்தையும் மார்க்கம் சொல்லித் தரவில்லை. தவறு செய்தவர்களை தண்டிக்க வேண்டியது கட்டாய கடமை என்பதை மார்க்கம் சொல்லித் தருகின்றது. ஆனால் அதே நேரத்திலே ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பார்த்து தீவிரவாதி என்பதாக சொல்லித் தரக்கூடிய இந்த வார்த்தையை மார்க்கம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். இஸ்லாம் சொல்லித் தருகின்றது. வாழும் நேரங்களிலே உசாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு போர்க்களத்திலே சென்று கொண்டிருப்பார்கள். அந்த போர்க்களத்திலே ஒரு மனிதர், எதிரியை சார்ந்த மனிதர் கலிமாவை சொல்லிவிடுவார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்பதாக சொல்வார். அப்படி சொன்ன நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சார்ந்த இந்த சஹாபி அந்த மனிதரை கொன்று விடுவார்கள். அவரை கொன்ற அவர்கள் இந்த செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூகத்திலே சொல்வார்கள். யா ரசூலல்லாஹ், அந்த மனிதர் கடைசி நேரத்திலே கலிமாவை சொன்னார், உயிருக்கு பயந்துதான் கலிமாவை சொல்லுகின்றார் என்பதாக நினைத்து அவரை கொன்று விட்டேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபியை கண்டிப்பார்கள், கடிந்து கொண்டு சொல்வார்கள், தோழரே, அவருடைய உள்ளத்தை பிளந்தா பார்த்தாய் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கடிந்து கொண்ட வரலாறை பார்க்கின்றோம். கலிமாவை சொன்ன அடிபணிந்து வந்த சுமூகத்தை ஏற்படுவதற்காக வந்த ஒரு மனிதனை அநியாயமாக கொண்டு விட்டாய் என்பதாக எச்சரித்த வரலாறை பார்க்கின்றோம். எனவே உலகத்திலே வாழும் காலம் முழுக்க முஸ்லிம் என்ற இயற்பெயர் மார்க்கம் எதற்காக வைத்திருக்கின்றதோ அந்த குணத்தின் பிரகாரம், அந்த நிபந்தனை பிரகாரம் வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை வாழ வைத்தருவானாக. நம்மை யாரெல்லாம் தீவிரவாதி என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ அந்த மக்களுக்கு நம்மை பற்றிய முழுமையான புரிந்துணர்வை அல்லாஹ் கொடுத்தல் புரிவானாக. நாம் வாழும் வாழ்க்கையின் மூலமாக பிறர் நம்மை மதித்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. எந்த நேரத்திலேயும் பிறர் மூலமாக தனிப்பட்ட வாழ்க்கையிலோ கூட்டு வாழ்க்கையிலோ பாதிக்கப்படக்கூடிய வாழ்க்கையை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் உலக மக்களையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே கஅபாவை தவாப் செய்யக்கூடிய, உம்ரா செய்யக்கூடிய, ஹஜ்ஜி செய்யக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிருக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு ரௌதாவை ஜியாரத் செய்வதோடு அவர்களை கனவிலையும் நினைவையும் கண்டுகளிக்கக்கூடிய நற்பாக்கியம் பெற்ற உயர்ந்த கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் இறுதி நாள் வரவிருக்கூடிய நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.